பனித்துளிகள் செப்டம்பர் இருபத்தி ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு உக்கிரானத்துவம் அது தேவனுக்குரியது கூறியது என் ஆலயத்தில் ஆகாரம் உண்டாயிருக்கும்படி தசம பாகங்களை எல்லாம் பண்டசாலையிலே கொண்டு வாருங்கள் அப்பொழுது நான் வானத்தின் பலகனிகளை திறந்து இடம் கொள்ளாமற் போகும் மட்டும் உங்கள் மேல் ஆசீர்வாதத்தை வர்ஷிக்க மாட்டேனோ என்று அதனால் என்னை சோதித்துப் பாருங்கள் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார் மல்கியா மூன்று பத்து வாஷிங்டனின் ஃபெடரல் வேயை சேர்ந்த வால்மார்ட் நிறுவன ஊழியரான பிஸ்மார்க் மென்சா ஒரு நாள் வேலை செய்து கொண்டிருந்தார் வாகன நிறுத்தமடத்தில் கட்டணம் வசூலித்து கொண்டிருந்தபோது போது இருபதாயிரம் டாலர் பணம் இருந்த ஒரு உரையை கண்டெடுத்தார் கொஞ்சமும் தயங்காமல் அந்த வாடிக்கையாளருடைய காருக்கு பின்னால் வேகமாக சென்று மொத்த பணத்தையும் அவரிடம் கொடுத்தார் அந்த பணத்தை அந்த நபர் ஒரு புதிய வீட்டை வாங்குவதற்காக முன்பணமாக வைத்திருந்தார் அந்த செயலுக்காக அவர் மின்சாவுக்கு வெகுமதி கொடுத்தபோது போது மின்சா அதை வாங்க மறுத்துவிட்டார் நமக்கு சொந்தமில்லாத ஒன்றை நாமே வைத்துக்கொள்ள தூண்டுதல் ஏற்படலாம் ஆனால் அந்த பணம் நம்முடையதல்ல கர்த்தர் தம் மக்களிடம் மனுஷன் தேவனை வஞ்சிக்கலாமா நீங்களோ என்னை வஞ்சிக்கிறீர்கள் என்றார் அவர்கள் எதினாலே உண்மை வஞ்சித்தோம் என்று திரும்பி கேட்கிறார்கள் அதற்கு அவர் தசமபாகத்திலும் காணிக்கையிலும் தானே என்று சொல்லுகிறார்கள் மல்கியா மூன்று எட்டு நாம் சம்பாதிக்கிற பொருட்கள்ல பத்தில் ஒரு பங்கு தேவனுடையதென்று வேதாகமம் கூறுகிறது லேவியராகம் இருபத்தேழு முப்பது முப்பத்தி ரெண்டு தசமபாகம் என்றால் பத்தில் ஒரு பங்கு என்று அர்த்தம் உன்னதமான தேவனுடைய இருந்த மெல்கி சேதைக்கு ஆபரஹாம் தசமபாகம் கொடுத்தார் ஆதி பதினான்கு இருபது தேவரீர் எனக்கு தரும் எல்லாவற்றிலும் உமக்கு தசமபாகம் செலுத்துவேன் என்று கர்த்தரிடம் யாக்கோபு பொருத்தனை பண்ணினார் ஆதியாக இருபத்தி எட்டு இருபத்தி ரெண்டு இஸ்ரவேல தசம பாகம் செலுத்த வேண்டும் என்று தேவன் கட்டளையிட்டார் என்னகமாம் பதினெட்டு வசனங்கள் இருபத்தி நான்கு இருபத்தி ஆறு இருபத்தி எட்டுல வாசித்து பார்க்கலாம் இயேசுவும் கூட தசம பாகத்தை உறுதிப்படுத்தினார் மத்திய இருபத் மூன்று இருபத்தி மூன்றை வாசிக்கலாம் தசமபாகம் ஒரு ஆசிர்வாதம் ஏன்னா அது தேவன் அனைத்திற்கும் உரிமையாளர் என ஒப்புக்கொள்ளுகிறது அவருக்கு சொந்தமானதை ஏன் அவருக்கு திருப்பி கொடுக்க கூடாது இன்றைய செயலில் காட்டுங்கள் நீங்கள் எப்போதாவது விலையுயர்ந்த பொருள் ஒன்றை கண்டெடுத்து அதை திரும்பி அதன் உரிமையாளரிடம் கொடுக்க முயற்சித்திருக்கீங்களா இன்றைய ஆழமான ஆராய்ச்சிக்கு உபகமாக பன்னிரெண்டு வசனங்கள் ஆறு பதினொன்று பதினேழு மல்கியா மூன்று வசனங்கள் எட்டு முதல் பனிரெண்டு ஒன்று குருந்தையர் ஒன்பது வசனங்கள் பதினொன்று முதல் பதினான்கு கொடுக்கப்பட்ட வசனங்களை ஆழம் மாதிரியான் நீங்கள் எந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக இருக்கட்டும்